வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொப்பையை குறைப்பதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே எளிதாக நாம் எப்படி தொப்பையை குறைப்பது என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, புதினா, எலுமிச்சை சாறு, தேன், இது மூணும் வேணும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி அதில் வந்து புதினா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இலையை போட்டு ஒரு மிதமான தீயில கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை அணைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை சாறு மற்றும் தேவையான அளவுக்கு தேன் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வரணும். ஸோ இதை வந்து நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து உடலை வந்து ஃபிட்டாக்குவதற்கு இது பெரிதும் உதவி செய்யும். இது வந்து உடனே உங்களுக்கு பலன் கிடைக்காது. இது ரொம்ப நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அடுத்தது இன்னொரு விதத்துலையும் நம்ம வந்து நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து கரைக்க முடியும். நம்ம முன்ன சொன்ன அதே பொருட்கள் தான். எலுமிச்சை சாறுக்கு பதிலாக நீங்கள் துளசி எடுத்துக்கலாம். அதாவது இது இந்த பானம் தயாரிக்க தேவையான பொருட்கள் புதினா, துளசி மற்றும் தேன். இதை வச்சு நம்ம எப்படி அந்த பானத்தை தயாரிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதோட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு புதினா தழை, அதே மாதிரி பத்துலேருந்து பன்னெண்டு துளசி இலை, இதை ரெண்டையும் போட்டு மிதமான தீயில கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி அதோட உங்களுக்கு தேவையான அளவிற்கு தேன் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரையும், உடல் எடையும் குறையும்.